பொன்னேரியில் கர்மவீரர் காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜரின் சிறப்புகள் குறித்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டார நாடார்கள் சங்கம் சார்பில் கல்விக்கண் திறந்த கர்மவீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் சங்கத்தின் நாற்பத்தொன்பதாவது ஆண்டு விழாவை ஒட்டி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காமராஜரின் சிறப்புகள் குறித்த பேச்சுப் போட்டி, கவிதை போட்டி நடத்தப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். இதில் பள்ளி மாணவர்கள் நடனம், சிலம்பம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் தங்களது திறமைகளை வெளிக்காட்டி அசத்தினர். பின்னர் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கினர். பொன்னேரி வட்டார நாடார் சங்க தலைவர் நடராஜன், பொதுச் செயலாளர் சின்னத்தம்பி நாடார், பொருளாளர் காமராஜ் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டி சிறப்பித்தனர்.